வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சென்னைக்கு அடுத்தபடியாக வெள்ளம் மற்ற மாவட்டங்களையும் குறி வச்சிருக்கு. தமிழகத்தோட பல மாவட்டங்கள் இப்போ மிதந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த வடகிழக்கு பருவமழை இருக்குல்ல, இது இயல்பை விட கம்மியாக பொழிஞ்சிருக்கு இந்த வாட்டி அப்படின்ட்டு தமிழகத்தோட மற்ற பகுதிகள் இருக்குல்ல, it means சென்னையை தவிர்த்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ சென்னையில் இந்த அளவு மழைப்பொழிவு அதிகமாக பதிவாக காரணம் இந்த வெள்ளத்துக்கு முன்னாடி சில நாட்கள் இருக்க மழை அடிச்சதுல அதுதான் சொன்னாங்க. ஸோ அது வரைக்கும் கம்பேர் பண்ணுறப்ப மற்ற மாவட்டங்களில் மழைப்பொழிவு கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ சினாரியோ அப்படியே தலைகீழாக மாறி இருக்குங்க. யாருமே எதிர்பார்க்கல. சென்னை தத்தளிக்கிறத நம்ம ஒரு ஒரு முறையும் பார்க்குறோம். ஆனால் தமிழகத்தோட தென் மாவட்டங்கள் இருக்குல்ல, இந்த வாட்டி பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருக்கு. சென்னை வெள்ளம்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் தென் மாவட்டங்களில் அப்பேற்பட்ட சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு. red alert விடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தனை பேர் தெரியும். நம்ம விருதுநகர், மதுரை இந்த ரெண்டு பகுதிகளுக்கு தான் red alert. அடுத்து வர 24 மணி நேரத்துக்கும் இந்த red alert தொடரும்னு வானிலை ஆய்வு மையமே தெளிவாக சொல்லியிருக்கு. நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த மழை தொடர்ற பகுதிகளை எது எதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி, தேனி, நீலகிரி, திண்டுக்கல், கோவை, திருப்பூர். அதாவது தமிழகத்தோட தென் மாவட்டங்களையும் தாண்டி சில மாவட்டங்கள் கூடுதலாக உள்ள இணையுது. லேசான மழைப்பொழிவு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை. ஸோ இதுக்கப்புறம் வானிலை ஆய்வு மையம் அடுத்த அப்டேட்ஸையும் தொடர்ந்து கொடுக்க தான் போகிறாங்க. அதில் மழை இன்னும் எந்த அளவுக்கு அடுத்தடுத்த நாட்கள் வரைக்கும் நீடிக்க போகுதுன்ற தகவலும் தெரிய வரதான் போகுது. தூத்துக்குடி அண்ட் மதுரை இங்கே இருக்க விமான நிலையங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் நிலமை கவலைக்கிடுங்க. நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் கடந்த வெள்ளத்தினப்ப என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்துருந்தோம். இதே மாதிரி ஒரு சினாரியோ அங்கேயே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விமானங்களோட டைவர்டர் ப்ராசஸ்னு சொல்லுவாங்க. அதாவது விமானம் ஒன்று இங்கே இருக்க ஏர்போர்ட்ஸில் சென்னை, தூத்துக்குடி அங்கே இருக்க ஏர்போர்ட்ஸுக்கு வருது லேண்ட் ஆகும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் லேண்ட் பண்ண முடியாது. Because weather condition ரொம்ப மோசமாக இருக்கும். இன்னொன்று தண்ணி உள்ளே தேங்குதுன்னா இன்னும் பெரிய பிரச்சனை. ஸோ அதனால விமானங்கள் வானில் வட்டம் அடித்தபடியே இருக்குது. பெரும்பாலான விமானங்கள் ரத்து பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் மேலே டைவர்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. வேற எங்கன்னா ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ணலாம், இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. தூத்துக்குடி உட்பட பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெள்ள நீர் மக்களோட வீடுகளுக்குள்ளே சூழ்ந்திருக்கிறதுனாலேயே வீடுகளுக்கு மேலே மக்கள் இருக்க வேண்டிய அவலத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சென்னை ஃப்ளட் அப்போ எப்பேற்பட்ட காட்சிகளை பார்த்தோமோ அதே தான் தமிழகத்தோட சில மாவட்டங்கள் சார்ந்து இப்போ பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு.
யார் வாடி? தமிழ்நாட்டு வாலி நினைக்கிறேன்.
குப்பை போட்டு குப்பை தட்டணும்ல, அது வேலை கம்மி தானே.
ஆமா, தமிழ்நாட்டு வாலி.
குப்பை வழியா பிளாஸ்டிக் குப்பை
இந்த ஒரு யாருட்டி சித்திரநாடா கேளு, சித்திரநாடா கேளு. வாலி போய் ஏ வாலி இப்படி
கப்பு அங்கே இருக்கு,
கொடுமை கொடுமை
கப்பு இருக்கு. நாளைக்கு குடிங்க.
வாலியும் கப்பும் கிடைக்கும். கப்பு.
இந்த உடம்பும் தண்ணிக்குன்னா என்ன அளவுக்கு வந்து போயிடும்.
ஆமா ஏமா ஜிபிஎஸ் கிடங்கே முந்திட்டு. இல்ல இல்ல வரல. நம்ம புண்ணியம் பண்ணிருக்கோம், வரல.
வானம் பார்த்த பூமியாக விவசாயம் பண்ணிட்டு நம்ம விவசாயிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நிலமனா ரொம்ப ரொம்ப கவலைக்கிடுங்க. இந்த வெள்ள நீர் அப்படின்றது ஒரு பகுதிக்குள்ளே ஊடுருவது இல்லாமல் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்க அந்த பகுதிகளுக்குள்ள ஊடுருவி இந்த நெற்பயிர்கள் இருக்குல்ல நாசமாகியிருக்கு. கிட்டத்தட்ட 7 அடி வரைக்கும் தண்ணிங்க. நம்ப முடியுதா? சென்னை பற்றி நான் சொல்லலை, தமிழகத்தோட பிற மாவட்டங்களில் இந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்க பகுதிகள் சார்ந்து சொல்கிறேன், 7 அடி வரைக்கும் தண்ணி. அங்கே இருக்க விவசாயிகள் இந்த நெற்பயிரை விதைச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை கையில் எடுத்து காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வரைக்கும் தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கீழே சர்ஃபேஸில் இருக்க வேண்டிய நெற்பயிர்கள்லாம் கிட்டத்தட்ட 7 அடி வரைக்கும் மேலே தூக்கி காட்டுறாங்க. இது வரைக்கும் தண்ணி வந்து எங்களோட விவசாயத்தையே முழுக்க முழுக்க பாழ்படுத்திருச்சுன்னு விவசாயிகள் ஒவ்வொருத்தரும் கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த அளவு பெருவெள்ளங்க. ஒரு பகுதினா பரவாயில்லைங்க, ஃபுல்லாக இந்த முன்னாடி சொன்ன பாருங்க லிஸ்ட்டு, அங்கே இருக்க மாவட்டங்களில் இருக்க நெற் வயல்கள் எல்லாமே இப்போ ஏற்பட்ட நிலைமையை தான் சுமந்துக்கிட்டு இருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கிறதுனால குளங்கள் அங்கங்கே கரை உடஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கரை உடஞ்சி ஊர்களுக்குள்ளே தண்ணி புகுந்து அந்த காட்சிலாம் பார்க்கவே அப்படி இருக்கு.
இந்த இங்க வந்துடும்.
பைக்
எங்க அவரு தெரியாதா? இவங்க கத்திட்டு இருக்காங்கப்பா.
அவர் ஓடுறாரு அல்ல, அவர் குறுக்க மாட்டாருங்க. நாங்க வரதுல லேசா போச்சு.
அப்படியா?
ஆமா. ஏய் வாழைக்காடு மட்டமாயிட்டு.
இந்த சைடு விடுதுல, இந்த சைடு விடுது இப்போ.
எங்க இந்த சைடா?
ஆமா.
இந்த சைடு விடுது மச்சான். இந்த சைடு விடுது, நம்ம தெரிய மாட்டேங்குது. பச்சைக்கு பார்த்தா தெரியும் அங்க இருந்து.
கவர் பண்ணல சாமி.
உங்களை கவர் பண்ணு.
இல்ல இல்ல, தண்ணி தான், தண்ணி தான், ஆட்டோ தான். சேவல் நினைக்க வர முடியாம.
அது உள்ள போகாதா?
நான் அங்கே போகல, நான் இங்கே தான் நிற்கேன்.
என்ன அது கரை அடிச்சுல போயிட்டே இருக்கும்.
ஆமாம்.
எல்லாத்தையுமே தோட்டம் அந்த கரையை நான் கண்டு வர சொல்லுறேன். பைப்பு தோண்டி இருந்தா குடிச்சா தரலாம். இந்த புள்ள பண்ணலாம் இல்லையா?
எங்க தள்ளி வா இருந்தா. ஆ.
இந்த இவ்வளவு கேட்டு போலீஸ்
லைன் விழுந்துட்டோம். லைன் போஸ்டா விழுந்துட்டு.
மாறி நாத்தங்க, மாறி நாத்தங்க. அது நேத்தான் நட்டான். ஆ, நம்பும்போது ஆறாடு தானே போயிடும்.
தாமிரபரணி ஆறு இருக்குல்ல, அதில் ஓடுது பாருங்க தண்ணி இப்போ பெருக்கெடுத்து. ஐயோ அந்த காட்சியெலாம் மிரள வைக்குது. அது கடலில் போய் கலகம் பார்த்தீங்களா, அந்த காட்சியை பார்த்தா உங்களுக்கே தெரியும் ஏப்பா இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்காங்கன்ட்டு.
ஒளி உடைச்சிட்டியா? ஒளி உடைச்சி தண்ணி கடலில் சேருது பாருங்க. ஒரு நாள் மேலே ஆத்தாங்கர பள்ளி வாசல்ல.
இருக்கிறதுலே கொடுமை பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. அங்கே சில பகுதிகள்னு சொல்லக்கூடாது, பெரும்பாலான பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்திருக்கு. சூழ்ந்தது கூட சொல்ல முடியாதுங்க, கன்னியாகுமரியை மிதக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே அடி அடின்னு அடிக்கிற கனமழை காரணமாக வெள்ளம் அப்படி பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க வெள்ளத்தில் மிதந்துட்டு இருக்க கன்னியாகுமரி இருக்குல்ல, துயர் மிகுந்த காட்சிகள்.
நமக்கு நிவாரணம் 6000 ரூபா 5000 ரூபா கொடுக்காம நமக்கும் தந்தா நல்லா இருக்கும். எனக்கு எங்கெல்லாம எட்டி விடுவாரா? தேங்காய் அடிச்சு கிடக்காரு பாரு.
இந்த நிலைமையில நீ வண்டியை கொண்டு வர.
நீ மண்டபத்து போறவாரு.
கிட்ட போ, நீ உள்ள விழுந்து காட்டு. அப்பதான் நான் டேய் டெமோ காட்டணும்ல சொல்லு. ஒரு எவ்வளவு பெரிய உருவத்தையே இழுத்துட்டு போக அண்ணாச்சி. டேய் நில்லுல, டேய் இங்க வாழ, நான் பேசுவோம்ல. இது எஸ்எம்ஆர்இ ஸ்கூல் பக்கத்துல எம்பிஎம் ஸ்டோர், பழைய எம்பிஎம் ஸ்டோர் கிட்ட இருக்கக்கூடிய பெரிய குழி. இதுல வந்து தண்ணி எஸ்எம்ஆர்இ ரோடு இது.
ரோட காணி
இங்க தண்ணி ஓவர் ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு பெரிய குழி ஒண்ணு கிடக்கு. முன்னாடி ஒரு இரும்பு கிரில் ஒண்ணு கிடந்து அந்த இரும்பு கிரில ஏதோ திருடர்கள் காவந்துட்டு போயிருந்தால இந்த இடத்துல வந்து தண்ணி இப்போ ஓவர் ஃபுல்லா கீழே போயிட்டு இருக்கு.
இந்த ரோட்ல இருந்து தண்ணி வர காணி
ஆமா, இது கிருஷ்ணன் கோயில் ரோடு, எஸ்எம்ஆர்ல இருந்து மேல போறது.
எப்படி இருக்குன்னு பாத்துக்கோ மக்களே.
பாத்துக்கோங்க மக்களே. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன குழந்தை ஏதோ தவறி உள்ள விழுந்துச்சுன்னா இதுக்குள்ள போய் அப்படியே அங்க போயிடலாம், அந்த இடத்துக்கு போயிடலாம். இது நாகர்கோவில் மாநகராட்சியோட அவல நிலையை பாத்துக்கோங்க.
அப்படி.
அக்கா விடிய காலத்திலேருந்து மழை பெஞ்சிருக்கனால பெருஞ்சாணி நேர்மட்டம் உயர்ந்து இந்த மரவல் திறந்து விட்டுருக்கு. மக்கா அந்த மீன் பிடிச்ச போறேன், தேங்காய் எடுக்க போறேன்னு சொல்லி சாடி போறவியா எல்லாம் பார்த்து கவனமா போங்க. நம்ம புயலே வந்தாலும் அஞ்ச மாட்டோம், கன்னியாகுமரி மாவட்டக்காரனோ அது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இருந்தாலும் சேஃப்டி முக்கியம். அதுவும் இந்த சேனல் கரையோரத்தில் இருக்கவங்க எல்லாம் ரொம்ப சேஃப்டியா இருங்க மக்கா. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க முடிஞ்ச. இந்த தொடங்கியாச்சு மக்கா, தேங்காய் பறக்க போறேன், மீன் பிடிச்ச போறேன்னு எல்லாரும். இப்ப பாருங்க மக்கா, வெள்ளம் எவ்வளவு ஸ்பீடா போகுதுன்னு. இது இப்ப நம்ம விளையாட்டு முதிரையாக நிக்கும், விளையாட்டு முகம் பாலம். இது இன்னும் கொஞ்ச நேரம் கழியாம எப்படியும் என்ன பார்த்த அளவுல தண்ணி மேல் மட்டம் வரை வரும் மக்கா. பெருஞ்சால அந்த அளவு தண்ணி கூடி இருக்கு.
அடி வீடு முங்கிட்டு, வீடு முங்கிட்டுனா இதுல ஏய் அடி கடை ஃபுல்லா தண்ணி. ஏ அப்பா, ஏ தெருக்குள்ள எப்படி போகுது? யா அடி, ஏதோ குளம் உடஞ்சிட்டா. வீடே முங்கிட்டு, அவ்வளோ வீடு முங்கிட்டு. தாய் அடி.
போல.
இப்பேற்பட்ட வெள்ளங்களுக்கு மத்தியில் இந்த தீயணைப்பு துறையினர் இருக்காங்களே, இவங்க துரிதமாக செயல்பட்டு முடிஞ்ச அளவுக்கு மக்களோட உயிர்களை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த குமரியோட 5 கிராமங்களாக இருக்குது பார்த்தீங்களா, அது அண்ட் அதை சுற்றி இருக்க பல பகுதிகளையும் தீயணைப்பு படையினர் உயிரை பணயம் வச்சு மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க.
ரெஸ்கியூ டீம், அதாவது மீட்பு படை ஃபயர் இன்ஜின் எங்கே வந்திருக்காங்க, நம்ம கூலக்கடை பஜாரில் நிற்கிறோம். கூலக்கடை பஜாரில் எல்கே ஸ்கூல் போகுது இல்லையா, போசே ஸ்கூல் இஸ்மாயிலா கவுட்டுக்கு போகிறவங்களாம் நிற்கிறாங்க. என்ன சம்பவம் என்னன்னு தெரியல, நம்மளும் அதை பார்க்கறதுக்காக தான் நிற்கிறோம். அதுக்கு தான் ஃபயர் இன்ஜின் வந்திருக்கு. இப்போ அங்கே போகிறதுக்காக தான் நிற்கிறாங்க. அந்த ஃபயர் இன்ஜின் ஊழியர், தீயணைப்புத்துறையை சேர்ந்த ரெஸ்கியூ டீமை சேர்ந்தவங்க அந்த ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அந்த களத்தில் நின்று அந்த வீடியோ காட்சியை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன விஷயம் என்னன்னு நமக்கு இன்னும் தகவல், சரியான தகவல் கிடைக்கல. பார்ப்போம், என்னங்கிற திறந்து பார்க்கலாம். இந்த பாதை எங்கன்னு சொல்லி சொன்னால் எல்கே ஸ்கூல் மீன் மார்க்கெட் தெரியுமா? அந்த மீன் மார்க்கெட் போகிற அந்த எல்கே ஸ்கூலுக்கு போகிற வழியில் உள்ள பாதை இது. அங்கே தான் அந்த ஃபயர் இன்ஜின் அந்த ஊழியர் அங்கே போயிட்டு ரெஸ்கியூ டீம் போயிட்டு இருக்காங்க. தண்ணியோட மட்டம் இப்போ நேரத்துக்கு நேரம் அதிகரித்து கொண்டே இருக்குது. இப்போ நம்ம இந்த பார்க்கக்கூடிய இந்த பகுதி வந்து போசேஸ்வர் இருக்கக்கூடிய பகுதி. நம்ம இப்போ அந்த பகுதியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். போசேஸ்வர் தண்ணி எவ்வளோ வேகமாக வருது இப்போ அந்த பகுதியிலேருந்து தண்ணி நீர் மட்டம் அதிகரித்து கொண்டே போகுது.
தீயணைப்பு துறையினர் மட்டும் கிடையாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க கூட இந்த ரேங்கிங்லாம் எதுவுமே பொருட்படுத்தாமல் களத்தில் இறங்கி பொதுமக்களுக்காக உயிரை பணயம் வச்சு அவங்களும் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் நம்ம கன்னியாகுமரி ஆரல்வாய் மொழி இருக்குல்ல, அதுக்கு அருகில் இருக்க வடசேரி பகுதியில் போலீஸார் தைரியமாக முன் வந்து பொதுமக்களை மீட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலை கீழே ஒரு காலை மேலே வச்சு மக்கள் அங்கேருந்து பாதுகாப்பாக அழைச்சிட்டு வர்றது, இதெல்லாம் வெள்ளத்துக்கு நடுவில் பார்த்துட்டு இருக்காங்க இந்த வேலையை. இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்க மக்கள் இருக்காங்களே, அதான் தாழ்வான பகுதியில் இருக்க மக்கள்லாம் பாதுகாப்பான இடங்களில் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்களே, இவங்களுக்கு உணவு வழங்குற வேலையும் இப்போ பெருசாக போயிட்டுருக்கு. இதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா நம்ம திருநெல்வேலி தச்சநல்லூர் பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க கேம்பில் மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் என்ன, அந்த பகுதிகள் சார்ந்த வெள்ள நீர் சூடாமல் இருக்கணும்.
சாப்பிடு சார்.
நம்ம தமிழகத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு பரோட்டா கடையாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது நெல்லையில் அமைஞ்சிருக்க டவுன் கணேஷ் தியேட்டர் சுயம்புலிங்க விலாஸ். இந்த கடையோட நிலைமையை பார்த்தீங்களா? மற்ற வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க, இங்கே ஆஹா ஓஹோன்னு சொல்லி சாப்பாடை சாப்பிட்டு புகழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட கடையவும் இந்த வெள்ளம் விட்டு வைக்கல. இந்த நெல்லை ரயில்வே ஜங்ஷன் நிறைய பேரும் பார்த்துருப்பீங்க, அங்கே ரயிலில் பயணம் பண்ணவங்க. அந்த ரயில்வே ஜங்ஷன் நிலைமை இப்போ என்ன தெரியுமா?
அது எப்படி கிடக்கு பாருங்க தண்ணி. ஓ, இங்கே பாருங்க தண்ணி எப்படி கிடக்குன்னு. ஐயா, ஆறு மாதிரி போகுது.
இதுக்கெல்லாம் மேலே கல்லிடைக்குறிச்சி ஆற்று மேம்பாலம் இருக்குல்ல, அதில் பெருசாக நீர் வரத்திருந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க மக்களே, கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. சென்னை ஃப்ளட் ஏற்பட்டப்ப இங்கே இருக்க மேம்பாலங்கள் சார்ந்து எவ்வளோ தண்ணி போச்சுன்னு பார்த்தோம். ஆனால் கல்லிடைக்குறிச்சி ஆற்று மேம்பாலத்தை தொடுற வரைக்கும் தண்ணி போய் பார்த்துருக்கீங்களா? இப்போ நடந்துட்டு இருக்கு.
நண்பர்களே, கல்லிடைக்குறிச்சி ஆற்றுப்பாலம் இன்று 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணி அளவில் எடுக்கப்பட்ட இந்த காணொலி, இந்த வீடியோ பார்த்துக்குங்க. பழைய வீடியோஸ் எதையும் நம்பாதீங்க, இதுதான் லேட்டஸ்ட் அப்டேட். கல்லிடைக்குறிச்சி ஆற்றுப்பாலத்திலிருந்து
இந்த நேரத்தில் நெல்லை மக்களுக்கு ஆபத் பாந்தவனா வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மீனவர்கள் தான். மீனவர்கள்லாம் படகுகளை எடுத்துகிட்டு வந்து மக்களை மீட்கிற பணியில் ஈடுபட்டிருக்காங்க.
Post to post, ஆமா, போஸ்ட் டு போஸ்ட் கெட்டிட்டோம்னா போதும்.
கொஞ்சம் பொறுமை பொறுமை, அவங்க சொன்ன பிறகு கேட்போம். நம்மளா முடிவு எடுக்க வேண்டாம்.
நாங்க இங்க தேவி ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் மாட்டிட்டு இருக்காங்க சார்.
உங்களை வீடியோ எடுக்க 5 நிமிஷம் உட்காருமா.
நைட்டு பெய்கிற மழை காலையில் வரைக்கும் அடித்து துவைச்சு அதுக்கப்புறம் தொடர்ந்து போகுது அப்படின்னா எப்பேற்பட்ட மோசமான சூழல் ஏற்படும். சில மணி நேரங்களில் 10 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் தாண்டி மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்குங்க. அங்கே இருக்க மக்கள் என்ன பண்ண முடியும்? அதுவும் இரவு நேரத்தில் மக்கள் எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் மழை தண்ணி வீடுகளுக்குள்ளே சரு சரு சருன்னு வர ஆரம்பிச்சிருக்கு. தேங்கின தண்ணியெல்லாம் முதல்ல வந்திருக்கு, அப்படியே வெள்ளமாக பெருக்கெடுத்திருக்கு. நிறைய வீடுகள் டேமேஜ் ஆகியிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஆர்கே ஷார்ட்ஸ் கிடையாது, எல்லாமே இப்போ எடுக்கப்பட்ட புகைப்பட காட்சிகள். வீடுகள் நிலைமை இப்படி தாங்க இருக்குது. சில வீடுகள் இருக்குது, ஆனால் இருந்தும் பிரயோஜனம் இல்லை இதுக்கப்புறம் அப்படின்ற நிலைமை இது போல் இருக்குது. சில வீடுகள் காலி, அப்படியே சரியுது. அந்த வெள்ளை நீர் அரிச்சு அரிச்சு அப்படியே ஒரு ஒரு வீடாக தரமட்டமாகிற காட்சிகளையும் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, நம்ம விருதுநகர் ராஜபாளையம் இருக்குல்ல, அங்கே ஒரு வீட்டுக்குள்ளே தண்ணி புகுந்துட்டு இருக்குங்க. அந்த வீட்டுக்குள்ளே அப்போது ஒரு மூதாட்டி இருந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இது போல் நடக்கும்னு சொல்லிட்டு. ஒரு கடலில் தண்ணி உள்ளே ஏறி ஏறியே அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த மூதாட்டி செத்தே போயிட்டாங்க. இது மட்டும் கிடையாது, தென்காசி உட்பட பல பகுதிகளிலையும் மக்கள் வீடுகளை இழந்திருக்காங்க. இவ்வளோ வருஷம் வாழ்ந்த வீடுகளை இழந்து நிர்கதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க.
இடிஞ்ச உடனே நான் என்ன ஏஞ்சி உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துக்கிட்டே இருக்கேன். ஒத்தையில உட்காந்துக்கிட்டு இருக்கேன். மழை சொருன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்கு.
இல்லை, நேற்றே என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரியா ஓடு ஓட்ட வீடெல்லாம் போய் பஞ்சாயத்தில் எங்கேயாவது இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி
ம்.
என்ன
அறிவிப்பு சொன்னாங்க.
இல்லை, எனக்கு தெரியாது.
உங்கள் வீட்டிலலாம் வந்து சொன்னாங்களா?
இல்லை, எங்கள் வீட்டில் நான் சொல்லலை. எனக்கு தெரியும், நான் வீட்டில் தான் இருக்கேன்.
ஒருத்தர் வீட்லயும் யாரும் வந்து பஞ்சாயத்துல தான் சொல்லல.
சொல்லலை, நான் வீட்டிலே தான் இருக்கேன்.
சரி சரி.
ஒருத்தருமே சொல்லலை.
பஞ்சாயத்துல இருந்து யாரும் சொல்லல.
ம்.
எத்தனை மணிக்கு இடிஞ்சிச்சு?
ஒரு 12 மணி இருக்கும். 12 மணி இந்த சன்னல் இடிஞ்ச உடனே சரின்னு நான் உட்காந்துக்கிட்டேன்.
ஓ.
எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எந்திரிக்க முந்தி தட தடன்னு விழுந்துருச்சு. நானே பயந்து தன்னால இருவி காலையெல்லாம் நடுங்கு கிடுகிடுன்னு நடுங்கிருச்சு. வெளியே வந்து கதவை திறந்து வெளியே வரேன், ஒரு சனம் இல்லை, ஒருத்தருமே இல்லை. யாரை போய் உசுப்ப? நான் வெளியவே உட்காந்துருந்தேன், அந்த கல்லுலேயே உட்காந்துருந்தேன். மழையும் பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
அது முன்னாடியே நேற்றே சொல்லியிருந்தாங்க.
எனக்கு தெரியவே செய்யாதுப்பா, தெரியவே செய்யாது ஐயா. யாருமே சொல்லலை, எனக்கு தெரியவே செய்யாது.
இல்ல, பஞ்சாயத்துல இருந்து யாரும் சொல்லல.
நேற்று பாம்பளுக்கு நாங்கள் வீட்டில் இப்போ 4 நாள் வீட்டிலே தான் இருக்கோம். ஒருத்தருமே சொல்லலை.
நேத்து சாயந்தரம் தான் இந்த அறிவிப்பு ஆயிருக்கு.
ம்
அது இப்ப யாரும் வந்து சொல்ல சொல்லி பஞ்சாயத்துல சொல்ல சொன்னாங்க, யாரும் சொல்லல.
ம் சொல்லலை. நான் சொன்னா தானே சொல்ல முடியும். சரி, நம்ம ஆர்டேஜ் இப்படி கேட்டு போய் அவங்க வந்து கேட்டேன், காலையில போய் 10 நாளைக்கு இருந்துக்கோங்க, அதுக்கு அங்கிட்டு நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடம் பார்த்து போங்க அப்படிங்காங்க.
சரிங்க.
ம்.
சரி.
இந்த கலைவரத்தோட கலைவரமா இந்த சதுரகிரி மலை கோயில் இருக்குல்ல, இங்கே இந்த வெள்ளம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பக்தர்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க போயிட்டு இருந்த நேரம் தான் வெள்ளக்காடாக அந்த பகுதி காட்சியளிக்க ஆரம்பிச்சது. ஆஹா, உள்ளே போன பக்தர்களுக்கு என்னாச்சு? அடுத்த கட்ட சந்தேகம் எல்லார் மனசையும் போட்டு உழுக்குச்சிங்க. நம்ம சென்னையில் ஃப்ளட் ஏற்பட்டப்ப வேளச்சேரி பங்கு பக்கம் ஒரு மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டு அதுக்குள்ளே விழுந்து உயிரிழந்தவங்கன்னு நாம் பார்த்துருந்தோம். இதே மாதிரி சினரியோவை தான் சதுரகிரி மலைக்கோயில் சார்ந்தும் வந்துருமோ அப்படின்ற அச்சம் நம்மளை வாட்டி வதச்சுது. நல்ல வேளை அங்கே உள்ளே இருக்க பக்தர்கள் சேஃபாக இருக்காங்க அப்படின்ட்டு கலெக்டர் ஜெயசீலன் அறிவிச்சிருக்காருங்க. அண்ட் அங்கே இருக்க பக்தர்களுக்கு வாழ்வாதாரம் சார்ந்த உதவிகள் வழங்கப்பட்டு இருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்பா இது உண்மையிலேயே வரலாறு காணாத மழையா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் மக்களே, நான் மட்டும் சொல்கிற விஷயம் இல்லை, நம்ம தமிழ்நாடு அரசு சொல்கிற விஷயமும் இதுதான். நெல்லை, தூத்துக்குடியில் இந்த ரெண்டே ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் மட்டுமே வரலாறு காணாத மழைப்பொழிவு பதிவாகி இருக்கிறதா சொல்லுது தமிழ்நாடு அரசு. அது மட்டும் இல்லை, குறிப்பிட்டு அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியோட Kayalpattinam. நம்ம எக்ஸ் தளத்தில் காயல்பட்டினம்ன்ற ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு, கவனிச்சிங்களா? அதுக்கு காரணம் மிகப்பெரிய டிசாஸ்டரை Kayalpattinam ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. அங்கே இருக்க மக்கள்லாம் பரிதாபங்க. ஒரு வருஷம் காயல்பட்டினத்தில் எவ்வளோ மழை பெய்யணுமோ அது ஒரே நாளில் பெஞ்சிருக்கான். கிட்டத்தட்ட 95 சென்டிமீட்டர். நினச்சி பார்க்க முடியுதா? இந்த நேரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, கழக தோழர்களே நிவாரண பணியில் நீங்கள் ஈடுபடுங்க, உடனடியாக மக்களுக்கு இந்த வெள்ள காலத்தில் நீங்கள் உதவுங்க, அதிகாரிகளுக்கும் நீங்கள் துணை நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அரசு அதிகாரிகள் வர வரைக்கும் மீட்பு பணிக்காக மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழல் ஏற்படும். இதை தடுக்கிறதுக்காக தான் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள்னு எல்லாரையும் களம் இருக்கிற வேலையில் சிஎம் அவர்கள் வரைக்கும் ஈடுபட்டிருக்காங்க. ஓகே, பாதிக்கப்பட்டவங்களை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நேரில் சந்திச்சிருக்காங்க, குறைகளையும் கேட்டு அறிஞ்சிருக்காங்க. இதுவரை காலமும் சென்னையில் மட்டும் முகாமிட்டு இருந்த அமைச்சர்கள் தமிழகத்தோட பல மாவட்டங்களுக்கும் போக ஆரம்பிச்சிருக்காங்க. என்னது ஓப்பனாக சொல்றதா இருந்தால், இதுவரை சென்னை அமைச்சர்களாக இருந்தவங்க இதுக்கப்புறம் தமிழக அமைச்சர்களாக மாறி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதற்கொண்டு எல்லாம் கிளம்பி அந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் இருக்குல்ல, அங்கே நேரில் விசிட் அடிச்சிட்டு இருக்காங்க. இத்தனை அமைச்சர்கள் தமிழகத்தோட பல மாவட்டங்களையும் கனமழை பாதித்த மாவட்டங்களையும் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சென்னை மக்கள் நாம ஒரு வழியாக பெரு வெள்ளத்திலிருந்து மீண்டு வந்துட்டோம். ஆனால் ஒரு நாள் கூடுதலாக மழை அடிச்சிருந்தா கூட சென்னை முழுக்க மிதந்திருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த ஒரு நாள் மழை அடிக்காதனால நாம் தப்பிச்சு வெளியே வந்தோம். இந்த சினாரியோவை அப்படியே இப்போ நம்ம தென் மாவட்டங்கள் வரைக்கும் பார்க்குறோன்னா இதை நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு லிட்ரலாக. பெரும்பாலும் சென்னையில் வசிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல, அங்கேருந்து வந்தவங்களா தான் இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களே சென்னையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கூட வேற்று மாவட்டத்தில் வந்தவங்களா தான் இருப்பீங்க. ஸோ அப்பேற்பட்ட நாம இந்த சமீபத்திய சென்னை வெள்ளத்திலிருந்து கடந்து வந்து இப்போ தான் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டு இருக்கோம் மன நிம்மதியோடு. ஆனால் இப்போ நம்மளோட உறவினர்கள் வாழ்ந்துட்டு இருக்க வெளி மாவட்டங்கள் இருக்குல்ல தமிழகத்திலேயே, அவங்களோட நிலைமையை நினச்சி நாம் இப்போ இன்னும் அமைதி இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆஹா, நம்ம அம்மாவுக்கு என்ன இருக்கும், அப்பாவுக்கு என்ன இருக்கும், சொந்தக்காரன் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட சினாரியோ தான் இப்போ முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழகம் இந்த கனமழையால் குறி வைக்கப்பட்டிருக்குன்னு லிட்டரலாக தெரியுதுங்க. அதுவும் இந்த வானிலை ஆய்வு மையங்கள்லாம் வரைபடத்தை வெளியிடுவாங்கள்ல, இந்தந்த பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அது போலாம் சொல்லிட்டு தென் மாவட்டங்கள்லாம் பார்க்குறப்ப அந்த ஒரு வரைபடத்துக்குள்ள ஃபுல்லாக ரெட்டாகவும் ஆரஞ்சு கலராகவும் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஹெவியான மழை அங்கே வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. மீட்பு பணிகள் முடிஞ்ச அளவுக்கு தீவிரமாக முன்னெடுக்கப்படணும். உடைமைகளையும் தாண்டி பொதுமக்கள் உயிர் அங்கே பாதுகாக்கப்படணும். இதை சார்ந்து முடிஞ்ச அளவு ஆயத்த பணிகளை அரசு இன்னும் துரிதமாக மேற்கொள்ளணும். பார்க்கல என்ன நடக்குதுன்னு.
அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.